எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale No Broker Charge சேனலின் இனிய வணக்கம். D மார்ட்டுக்கு எதிரே ரெண்டு பிளாட்டு ஹவுசிங் போர்டு காலனியில் அமைஞ்சிருக்குது. அதுவும் நம்ம பார்க்குக்கு எதிரே உள்ள தெருவிலையும் கார்னர் பிளாட்டாக ஒன்று அமைஞ்சிருக்குது. D மார்ட்டுக்கு மேற்கு பகுதியில் மதுரை ஹைவேலேருந்து மேற்கு பக்கம் 2 கிலோமீட்டருக்கு உள்ளேயே நிறைய பிளாட்டுகள் இருக்குது. SPM layout, Ganapathi lorry part shop அருகில் ஒரு பிளாட்டு, தனசேகரன் நகர், ராம் நகர், ரஹமத் நகர், கந்தசாமி நகரத்துக்கு ஆப்போசிட்டு பொன்னம்மாள் நகர் போன்ற இடங்களில் மனை நிலங்கள் இருக்குது. ஆண்டனி ஸ்கூலுக்கு அருகில் மேசியா நகர்லேயும் 3 பிளாட் அமைஞ்சிருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்ட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அமைஞ்சிருக்குது கங்கா பரமேஸ்வரி நகர். எல்லா மனைகளும் மாநகராட்சி லிமிட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டில் தான் கிடைக்கும். வாங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Broker charge கிடையாது. இந்த கந்தசாமி நகருக்கு எதிர்ப்புறத்துலேயும் ஒரு பிளாட் இருக்குது. பக்கத்தில் வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.